வந்து ஆண்டவர் பாத்தீங்களா சொன்ன இப்போ வந்து ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுவாரா வந்து அவர் பாதுகாக்கிற தேவன். அவர் அடைத்திருப்பாரா உங்களை? தேவனாலே அடைக்கப்பட்டவர்கள். தேவன் உங்களை பாதுகாக்கிறார் வேலியை போட்டு. அவன் கேட்கிறான், நான் உள்ளே போகும்படிக்கு அவன் வேலி நீங்க என்ன பண்ணுங்க, எடுத்து போடுங்க என்றான். இதே போலதான் ஒரு நாள் சாத்தான் என்ன செய்யறார், இயேசு கிட்ட வந்து கேட்கிறானா, நான் பேதுருவை என்ன பண்ண போறேன், இப்போ நான் சோதிக்க போறேன், நான் புடமிட போறேன், நீங்க அவனுக்கு வேலி போட்டிருக்கீங்கல்ல, அதை எடுத்து போடுங்க, நான் அவனை புடமிடணும். ஆனா ஆண்டவர் பர்மிஷன் தரலையா, ஏன்னா அவனை பத்தி தெரியும். இன்னைக்கு நம்மளை பத்தி ஆண்டவருக்கு தெரியும். நம்ம மேல் வேலி எடுத்தா பிசாசு என்ன செய்வான் அவருக்கு தெரியும். சில நேரங்கள் அவர் வேலி எடுப்பது கிடையாது நம்ம கிட்ட. அப்படியே ஒவ்வொரு நாளும் வேலி போட்டு பாதுகாக்கிறார்.